கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நிறைய பேர் வந்து ஆர்வமாக வேலை செய்கிற மாதிரிலாம் யோசிச்சிருவாங்க மூலையிலேயே. ஆர்வமாக வேலைக்கு போக மாட்டாங்க. அப்படி வாங்கணும் இப்படி வாங்கணும்லாம் யோசிப்பாங்க, ஆர்வமாக ஒன்றும் செய்ய மாட்டாங்க. நிறைய திட்டமிடுவாங்க, ஆனால் செயல்படுத்துறதுன்னு பார்த்தா ஒன்றுமே இருக்காது. நீங்கள் இல்லை, நிறைய பேர் மனநோய்க்கு அறிகுறி அது. நிறைய பேர் மனநோயாளிங்க தான். அப்படியே ஆர்வம் போடுவாங்க, செஞ்சுருவாங்க, மனசளவுலேயே வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிருவாங்க. நான் கூட அது மாதிரி மனநோயாளியாக இருந்துடுறேன். 9வது படிக்கும்போது நான் சொல்லியெல்லாம் வச்சுருப்பேன், கடப்பாரத்துன்னு போய் நிற்பேன், வெண்டைக்காய் விதையெல்லாம் போட்டிருப்பேன், சும்மா 2 வாட்டி கூட குத்திருக்க மாட்டேன், கடப்பாரை வச்சுட்டு வந்துடுவேன். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஏன்னா சௌகரியமாக இருக்குது நமக்கு. அப்பா காசு கொடுக்குறாரு, இல்லை அம்மா அப்பா சோறு போடுறாங்க, வாழ்கிறோம். அதனால் என்ன பண்ணுவான், நம்மளே நம்ம சும்மா சொல்லிப்போம் செஞ்சிடலாம் கெஞ்சிடலான்ட்டு. அப்புறம் என்ன பண்ணுவான் நைஸாக. நிறைய பைத்தியங்கள்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா இது மாதிரி அவங்களுக்கு சுகமாக சுற்றி ஆள் இருக்கும். இந்த ரிட்டையர்ட் ஆகிட்டு பேர் சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் பத்துன்னு இருப்பாங்க, ஹாஸ்பிட்டலில் போய் பத்துப்பாங்க. எதுடான்னா எல்லாம் வந்து பார்ப்பாங்க, இல்லை பழம்லாம் வாங்கிக்கின்னு வருது மாதிரி. நம்மளை கவனிக்கிறதுக்கும் நம்மளை செய்யறதுக்கும் ஆளுகிறாங்கன்னு உடனே நம்ம என்ன ஆகிடுவோம் அப்படின்னு கேட்டால் சோம்பேறி ஆகிடுவோம். அப்புறமா யாருன்னா ஒருத்தன் அந்த மாதிரி கேட்டான்னா அவங்ககிட்ட போய் கேட்போம், ஏங்க இது மாதிரி இருக்கிறேன் நானுன்ட்டு. உனக்கு பில்லி சூனியம் ஏவல் வச்சுக்கிறாங்கன்னு போயிச்சுப்பான் ஒருத்தன். உனக்கு யாரோ இது பண்ணி வச்சுக்கிறாங்க ஓம்பல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10,000 ரூபாய் செலவாகும். இன்னும் வீட்டில் இருக்கிறவங்களாம் திட்டுவாங்க, சும்மா இருக்கிறதும் இல்லாமல் செலவும் வர 10,000 வச்சுக்கிறானு என்ன. அந்த திட்டுறதுக்காக வேலைக்கு போயிடுவோம். இப்போ சூன்யத்தை எடுத்துட்ட மாதிரி ஆகிடும். புரியுதா பிரச்சனை எங்கன்ட்டு? நல்ல வேலை என்ன கேட்டேன், நான் அது மாதிரி ஆள் இல்லை. நீ வெளியிலேயே போய் இது மாதிரி கேட்டீங்கன்னா என்ன பண்ணுவாங்க? ஒன்றுமே செய்ய முடியலங்க. அப்படியே வீடு கட்டணும்னு லோன்லாம் வாங்கி கடைக்கெல்லாம் நோண்டி வச்சுட்டுக்கிறேன். அது ரெண்டாவது லோனு வரப்போகுது, சேங்ஷன் ஆயிடுச்சு. ஆனால் எனக்கு என்ன தோண மாட்டேங்குது, வீடு கட்டணுன்னே தோண மாட்டேங்குது. உடனே அவங்க இதான் சாக்குன்ட்டு, ஆமாம் உன் சொந்தக்காரன் யாரோ ஒருத்தன் மீசக்காரன் 2 பேர் சூன்யம் வச்சுட்டுக்கிறான்னுவாங்க. உடனே நம்ம தாய் மாமா தான் இருக்கும் அது. அது மாதிரி எதனா சொல்லுவா ஜோசியம்.
மனுஷன் தான் செய்கிற சோம்பேறித்தனத்துக்கு எதனா ஒரு பேர் வச்சுக்கிறான், புரியுதா? அது வர இன்னொரு ஆள் என்ன மாதிரி இழிச்சவன் என்ன கேட்டான்னாக்கா ஓகேன்றான். இதை புரிஞ்சுக்கின்னு சாமியாருங்க என்ன பண்ணுறானுங்கன்னா, இதான் சாக்கிட்டு என்ன பண்ணுறான், தகுடு சக்கரம் மந்திரம் தந்திரம்லாம் எதுக்கு? மனுஷனை நல்லா புரிஞ்சு வச்சுக்கிறானுங்க. அவ்வளோ கொள்ள கொள்ளையாக கற்பனை பண்ணுவான், ஒரு கல் எடுத்து வைக்க மாட்டான். பார்த்தீங்களா? இதை புரிஞ்சுதான் சினிமா ட்ராமா நாடகமே எடுக்கிறானுங்க. இந்த சைக்கிளில் சந்தில் கால் விட்டு சைக்கிள் மிஷின் பேப்பர் போட்டு நிற்பான். அவனை பார்த்தா பெரிய பணக்காரன் ஆகிட்டு இருப்பான். ஒரு 3 மணி நேரத்தில் பெரிய கோடீஸ்வரனை பார்த்துட்டு வந்துடுவே நீ. அந்த படம் பார்த்தோன்னே உள்ள அப்படியே திருப்தி ஆகிடும், நீயே பணக்காரன் ஆகிட்ட மாதிரி. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஏன் யாரை ஏமாத்திக்கிறதுல கெட்டிக்காரன் ஒருத்தன் தன்னைத்தானே பார்த்தான், இவன் எப்படி இருந்தாலும் ஏமாற்றிப்பான், நம்ம இவங்ககிட்ட இருந்து எப்படி ஏமாற்றிக்கிறது அப்படின்ட்டு சாமியாருங்கெல்லாம் உஷாராயிட்டானுங்க. நான் என்ன சொல்கிறேன், என்ன ஒரு தகுடு மந்திரம் என்ன பண்ணி தட்டா? ஒன்றுமே இல்லை ராஜா, செயல்படுங்க, அவ்வளோதான். அது வருது போதெல்லாம் இல்லை. மனம் இப்படி தான் தந்திரசாலி, ஏதாச்சும் ஒன்று ஏமாத்தினே தான் இருக்கும். மனம் எப்பவுமே என்ன தான் பண்ணிருக்கான், ஏமாத்தினே தான் இருக்கும். நாம தான் என்ன செய்யணும், ஆர்வம் பண்ணணும், வேலை செய்யணும், அதுக்கான வேலைகளை பண்ணணும். விட்டு விட்டு சும்மனா நம்ம பண்ணி வந்தோம்னா என்ன ஆகாது, வேஸ்ட்டு. அதனால் அந்த மாதிரி எண்ணத்தை மாற்றி, சரியா? யார் சுறுசுறுப்பாக இருக்குன்னா சின்னதாக என்ன முடியுமோ அதை செய், பெருசாக கற்பனை பண்ணாத. முதல்ல மூளைக்கு வேலை கொடுக்காத, கம்முனே வேலை செய். நல்லா சாப்பிட்டு தூங்கினேன்னா இப்படி தான் ஆகிடுவேன். நான் அப்படி ஆகிட்டேன்னு நினைக்காத. நான் வேலை செஞ்சுன்னே இருக்கிறேன், ஆனால் இப்படி ஆயினுக்கிறேன். படியெல்லாம் என்னால் ஏற முடியும். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஹரிஷை தூக்கின்னு போயிடுவேன் நான் மேலே. உன்னை தூக்க முடியாது, நான் இங்கே இருக்கிறார்ல அவரை நான் தூக்கின்லாம் போக முடியும். சரியா? இப்போ சொல்லு, பிரச்சனை எங்கே, எப்படி?
இல்லை சார், அதிகமாக யோசிச்சிட்டே இருக்கேன்.
அப்பா சாப்பாடெலாம் போட்டுறாங்களா? சொந்த வீடு கட்டாங்களா? வாடகை வீட்டில் தாங்கிறியா?
வீடு கட்டணும், வீடு இருக்குது, பழைய வீடு.
பழைய வீடு, அதான் வீடு தான், சொந்த வீடு தானே, வாடகை இல்லை தானே? அப்பா என்ன வேலை பார்க்குறாங்க?
அப்பா இல்லை.
அப்போ பென்ஷன் வருதா?
இல்லை இல்லை, அம்மா மட்டும்.
சம்பாதிக்கிறாங்க. நீ ஒரு பையனா?
வாங்கி தம்பி இருக்கான்.
தம்பியும் இருக்கிறாரா? அவர் சம்பாதிக்கிறாரா?
இல்லை, காலேஜ் படிக்கிறான்.
திட்டலாமா?
சொந்தமாக சோறு போட்டுன்னு உட்கார வச்சுருந்தா என்ன பண்ணுவானுங்க? சொந்தமாக உட்காந்துன்னு எவனா சாமி என்ன போய் அவனால போய் கேட்டு நான் வந்து அப்படியே உழைக்கணும்னு நினைக்கிறேன், முன்னேறணும்னு நினைக்கிறேன் சார், ஆனால் என்ன பண்ண முடியல என்னால். தொடர்ந்து செய்ய முடியல. ரெண்டு பேரும் வந்தானுங்க திருச்சியிலேருந்து. ஐயா எனக்கு வேலையே செய்ய முடியலைங்க, போகவே முடியலைங்க, பண்ணவே முடியலைங்க, இது ஒரு வேலையாகவே வச்சுக்கிறானுங்க. இப்போ போன் வர பண்ணலான்ட்டோமா, ஃபோன் பண்ணி என்னால் ஒன்றுமே பண்ண முடியலைங்க, எதுவுமே செய்ய முடியல, எதுவுமே வச்சுக்க முடியாதே. எங்கன்னா பக்கத்தில் இருக்கிற வேலைக்கு போகணுன்னா போய் ஒரு 4 நாளில் வந்துடுறானுங்க. என்னன்னா அங்கே வேலை போகிறதுல வரைக்கும் கஷ்டமாக இருக்குதுங்க, சரி கிடையாதுங்க, பேசுறதுக்கு சரி கிடையாதுங்க. ஏன் இதெல்லாம்? அடுத்த வேலை சோறு இல்லைன்னா என்ன பண்ணுவேன்? கடைசியாக பிச்சை எடுக்க போவி. எப்போ போனேன்? பிச்சை ஏன் எடுக்க போனேன்? வயிறு பசியுது, குவான் குவாந்து என்ன பண்ணுவ? ஒன்று இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் காமம் கூட வருமா, அதையும் ஓரம் கட்டுருவானுங்க. நான் காதலிச்சிங்கயா, அது பண்ணங்கயா, பேசுனீங்கயா, செட் ஆகலைங்கயான்ட்டுருவானுங்க. வேலைக்காவது பீஸுக்கு நிறைய ஆகிட்டுக்கிறானுங்க. என்னன்னு தெரில. இது சிக்கன் சாப்பிட்டு சாப்பிட்டு இப்படி ஆகிட்டாங்களா என்னன்னு தெரில. இந்த பொந்த கோயிங்க சாப்பிட்டு சாப்பிட்டு அதே மாதிரி பொந்த கோழி மாதிரி ஆகி உட்காண்டானுங்க போல. தப்பு இதெல்லாம், புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நான் உழைக்கணும் அப்படி தானே, நான் எழுந்து நடக்கணும், ஏதோ ஒன்று பண்ணணும் தானே. இதில் வர போகிற கம்ப்யூட்டர் இதெல்லாம் வந்துச்சா கீழவே இவனுக்கிட்ட இது பார்த்துன்னு இதில் வர நேரம் போகிறதுக்கு வர சரியாக போயிடுச்சு. ஏன்னா ஒன்று தள்ளினோடனே ரெண்டு பேரும் வந்து ஐஸ்வர்யா கண்ணன் ஒரு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுங்கிற இடு பெருசாக வச்சின்னு, சில பேருக்கு முளை பெருசாக இருந்துன்னு ஆட்டுவாளுங்க. இது பார்த்துனுக்குறானுங்களா, இதில் டைம் போயிடும் உங்களுக்கு. ஆமாம் ஐயா நான் உழைக்கலாம்னு நினைக்கிறீங்க, ஆனால் முடியலைங்க, ஏன்னா ஃபோனை வச்சுக்கிறேன், எப்படி முடியும் உனக்கு? முதல்ல இந்த மாதிரி நான்சென்ஸுங்களுக்கு முதல்ல பட்டன் ஃபோன் கொடுக்கணும். ஸ்மார்ட் ஃபோன் வச்சுக்கிறே இல்லையா, அவள் தான் கதை. வேற என்ன சூன்யம் சூன்யம் வச்சுக்கின்னு நம்மக்கிட்ட வந்து கேட்குறது. புரியுதா என்ன கதைன்ட்டு? சுற்றி என்ன பண்ணுறாங்க, உன் என்டர்டைன் பண்ணுறது உனக்கு எல்லாம் கச்சிச்சு, வேலைக்கு சோறு கச்சிச்சு, அதனால நான் என்ன பண்ணிட்டு போகலாம்? ஏமாத்துறது யார? இது ஒரு தந்திரம் வர. நல்ல வேளை சாமியாருங்க அவங்கெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சி விட்டாங்க. நீ அங்கேயும் கூட போகிறதில்ல. அந்த காலத்துலனாச்சும் வீட்டில் இருப்பாங்க, உட்காந்துருப்பான், சோம்பேறியாகிறானேன்ட்டு என்ன பண்ணுவாங்க, அப்பா அம்மா பிடிச்சின்னு போய் விடுவாங்க. அந்த வேப்பிலை வச்சு அந்த பொம்பளை அடிச்சு காரி துப்பி புயல போட்ட வாயோட திட்டு மேலாம் திட்டு திட்டு பட்ட உடனே ஐயோ இது நம்ம நாளைக்கு இதே மாதிரி இந்த அப்பா கூட்டின்னு வந்துடும், நம்ம என்ன பண்ணுவாங்க, வானான்னு விட்டுருவானுங்க. இப்போ அதுவும் போச்சு. புரியுது என்ன சொல்கிறேன்ட்டு? ஃபோனை வச்சிக்கின்னு உங்களுக்கு போகிறதுக்கு டைம் போகிறதுக்கு நேரம் இருக்குதுன்னா என்ன பண்ணுவேன்? அப்புறமா எவனா முன்னேற்றம் எவனா இருந்தானே அவனை பார்த்து வர பொறாம வரப்பட்டு இருப்பானுங்க. அவர் மட்டும் என்ன உழைச்சாரு பெரிய ஆள் ஆயிட்டுக்கிறாருன்னு. அவர் ஏதோ ஒரு வேலை பண்ணிட்டு திருடுத்தனமாக கூட பண்ணிட்டு வந்துருக்கணும். நீ அது மாதிரி என்ன பண்ணியான்னு கேட்குறேன் நான்.
அப்போ நானே என்னை என்ன பண்ணுகிறேன், ஏமாற்றிங்கிறேன். ஏன்னா என் கையில் என்ன இருக்குது, ஏமாற்றிக்கிறதுக்கான ஒரு கருவி இருக்குது. எதனா என்ன பண்ணிக்கலாம். நான் எப்போ பார்த்தாலும் பார்த்துங்களா, மேட்ரு இவ்வளோ தான், 500 ரூபா கொடுத்துட்டா மாதம் ஃபுல்லாக உனக்கு எதனா வந்துனே இருக்கும். அப்படி தானே? வாட்ஸ்அப்பில் சாட் பண்ணுவேன், பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்டை கூட பேச மாட்டேன், ஃபேஸ்புக்கில் போய் நாலு பேரோட பேசின்னு இருப்பேன். அது வாரம் ஓப்பன் பண்ணோடனே வாட்ஸ் your மைண்டுன்னு கேட்கும். உனக்கு மைண்டே இல்லைன்னு யாருக்கு தெரியும்? அதில் வாரம் 4 பேருக்கு லைக் வர கொடுப்பேன், 2 வீடியோ பார்த்துட்டு அதை வார பற்றி இன்னும் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுவேன். காலம் ஃபுல்லாக என்ன போயினே இருக்குது உங்கள் கதை? சோம்பேறித்தனத்துலேயே வாழ்க்கை. நாளைக்கு செய்யலாம், அப்புறம் செய்யலாம், நாலு செய்யலாம், என்ன இப்போ போயிடுச்சு, வயசாயிடுச்சு, பசி எடுக்கிறது இல்லை. ஏன்? ஃபுல்லாக கெமிக்கல் டைஸ்டு சாப்பாடு எது உள்ளே போட்டேன்னா என்ன ஆகிடுதுன்னா அப்படியே நிற்கிது உள்ளே, ஜீரணமாக மாட்டேது. அங்கங்கே வர பாஸ்போர்ட்டு வரோம். இவனுக்கு ஃப்ரெண்டுங்கெல்லாம் சேர்ந்து 4 பேர் ஒரு நாளைக்கு சோறு போட்டுருவானுங்க. எவனோ பீர் வர வாங்கி கொடுத்துருவான். இவர் வேலை வர கிடைக்காது, வேலை கிடைக்கலையே அவருக்கு. தப்பு எங்கே நடக்குது? நேரத்தை எப்படி கையாளுறது? இல்லை எனக்கு இருக்கிறது எவ்வளோ நாள், நான் எப்படி வாழலாம், என்ன பண்ணலாம் யோசிக்கணும். ஒவ்வொரு நாளும் வீணாக போயினுக்குது. இனி நான் என்ன செஞ்சேன், இன்னைக்கு சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு ஏற்ற வேலையை நான் செஞ்சேனான்னு யார் யோசிக்கணும்? யார் யோசிக்கணும்? அப்போ திட்ட மாட்டான். இன்னொன்று வாரம் சில பேர் திட்டினாங்கன்ட்டு செத்து வர போயிட்டு இருக்கிறானுங்க. அந்த பையன் அப்பனுக்கு ஐசிஎஃப்ல வேலை செஞ்சிருந்தேன் நான். அதுக்கப்புறமா வெளியே வந்துட்டு விஆர்எஸ் கொடுத்துட்டு வெளியே வந்துட்டேன். போயின்னுக்கிறேன். அந்த ரோட்லேருந்து ஒருத்தர் வர்றாரு. என்னங்க எங்கே போய் வரீங்கன்னா, இது டூ வீலரு மெக்கானிக்ஸை இதில் கொடுத்து சர்வீஸு கொடுத்து எடுத்துன்னு வரேன். யாருதுங்க வண்டி? என் பையன். இந்த அது அவர் ஓட்டுறதுக்கும் அந்த வண்டிக்கு சம்மந்தமே இல்லை. அது இன்னும் மேலெல்லாம் வச்சு சூத்து வர தூக்கின்னு ஓட்டுங்கிறாரு. என்னங்க இந்த மாதிரி வண்டி ஓட்டுனுக்கிறீங்களே, என்ன கதை? சர்வீஸ் குத்தி எத்தனை வரேன், நான் பழக்கமாக எந்த வண்டி ஓட்டுறது இல்லை. ஏங்க பையன் என்ன பண்ணுறாரு? வீட்டில் இருக்கிறாரு. அவர் போக மாட்டாரா? அவர் வேலையை எந்த வேலையும் போகிறதே இல்லைங்க. பிஸ்கெட்டு மேலே அடுக்கி வச்சுட்ருப்பார், லேப்டாப் வச்சுருப்பார். எப்போ பார்த்தாலும் பிஸ்கெட் ரெண்டு சாப்பிட்டு பார்த்துன்னே இருப்பார். ரொம்ப குண்டாயிட்டார், பார்த்துன்னு இருப்பார். நிறைய பேர் பிரச்சனை என்கிட்ட சொல்கிறவங்க, நீ திட்டு, என் பிள்ளை யார் திட்ட முடியாது, நான் தான் இல்லை. ஒழுங்கு மரியாதையாக வேலைக்கு போய் வெளியே பொழைக்கிற வெளியே பாரு. என்ன சும்மா நான் வந்து சாமியார் ஒருத்தர் இருந்தாக்கா அவங்ககிட்ட போய் கேட்பியா? கையை காலையும் வச்சுன்னு விரல் வச்சு நாட்டுனுக்கிறே இல்லையா? சொல்ல ஆட்டாமேற ஃபோன் எடுக்காம 4 நாளைக்கு.
எடுக்காமல் இருப்பாங்க. அதை மட்டும் எப்படி எடுக்கிற? அப்போ ஏதோ ஒன்று செய்யறதுக்கு ஒரு வேலை வச்சுங்கிறா தானே. உன்னை ஏமாத்துறாங்க, உனக்கு புரியலையா? அதை வச்சுன்னு பொழைக்கிறது எப்படின்னு பாரு. அதை விட்டுவிட்டு என்ன பண்ணாத. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஆ, என்ன மாதிரி ஆளுங்கள்ட்ட இந்த மாதிரி கேள்வி கேட்காதீங்க. எனக்கு தோணுதுங்க, ஆனால் செய்ய முடியலைங்கன்னாக்கா உயிராகிற சேர்த்துருன்றேன் நான். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? மானங்கட்ட சோறு சாப்பிட்றது உனக்கு வெக்கமாக இல்லை? 18 வயசான உடனே வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், போகணும்னு வரணும்னு இருக்கணும். இல்லை அப்பா நல்லா பணத்தை வசதியாக வச்சு ராஜா போடுற பிள்ளைங்கிற சம்பாதிக்கணும், அதை பற்றி பேசவே கூடாது. நம்ம சோம்பேறியாக வந்துக்கிறோம், சம்பாதிச்சு கொடுக்குறது ஒரு நம்ம என்ன பண்ணுங்களாம், ஓசி சோறு சாப்பிட்டு வாழ்ந்துட்டு போகலான்னு வாழ்ந்துட்டு போ. சொர்ணக்கட்டை சோறு சாப்பிட்டு என்ன வாரம் வந்து கேட்டுனுக்கிற? அப்படியே எனக்கு தோணுதுங்க, 2-3 நாள் அப்படியே வேலைக்கு போகலாம் மாதிரி இருக்குது, அப்புறமா அப்படியே விட்டுறேன். ஏன் விட மாட்டேன் பின்ன? 4 நாள் சோறு துணாம இருந்தேன்னு சொல்ல என்கிட்ட வந்து. புரியுதா? ஏன்டா கேட்டேன்னு ஆயிடுச்சா?
அப்படி இல்லை, வேலைக்கு போயிட்டு தான் இருக்கேன்.
ஆ,
வேலைக்கு போய் படிக்கலாமா? படிக்க
ஏன் படிக்கலாமா படிக்கக்கூடாதா?
படிச்சுட்டு இருக்கேன். அடுத்து மறுபடியும் வேறு எங்கேயாச்சும் மறுபடியும் வேலை செட் ஆக மாட்டேங்குது.
விஷயம் இதுதான் உனக்கு. போதும் நீ தானே முடிவு பண்ண. ஒரு பக்கம் போதும் முடிவு பண்ணிட்டு ஒரு பக்கம் போதாதுன்னு ஏன் பேசுங்கிறேன்னு கேட்குறேன். போதாது தான் எப்பவுமே முதல்ல புரிஞ்சு வச்சுங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய பணக்காரனா கோடீஸ்வரனா இருந்தாலுமே உங்கள் உழைப்பு இந்த பூமி குத்துது போதாது. அது முதல்ல முடிவு பண்ணிவிடுங்க. புரியுதா? என்ன ஆகாது? போதாது. ஏன் போதாது?
திருப்திப்படுத்த முடியாது யாரையும்.
திருப்தி படக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு முன்னேறினே என்ன பிரச்சனை? சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு, சிகரத்தை அடைந்தால் எல்லாம் எதுக்குன்னு கேட்குறேன் நான். வசதியாக இரு, நல்லா கோடி சொன்னார், இன்னும் வசதியாக இரு, இன்னும் வசதியாக இருன்னா இப்போ என்ன பார், கையை தட்ட உண்டாச்சு உலகம் பார், சேர் எப்படி மாற்றினேங்கிறேன், அவ்வளோ வசதியாக இணைக்கிறேன். என்ன பொறாமப்பட்டே ஓட்டானுங்க 10 பேர், என்ன பண்ணலாம்? எப்படி இருக்கலாம் சொல்லியா?
ஏன்?
அப்டேட் ஆகணுமா ஆகக்கூடாதா?
ஆமாம்.
இதில் யோசிக்க கூடாது, அப்டேட் ஆகினே இருக்கணும். அப்புறமா என்ன, 10,000 ரூபாய் சம்பளத்துக்கு போனால் ஒரு இடத்துல 5,000 ரூபாய் தரேன்னா வானான்ட்டு விட்டு போயினே இருக்கணும். 10 வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டேன்னா உட்காந்துக்க கூடாது. ஏன்? அதான் மனுஷனுக்கு அழகு. முன்னேறணும் தானே. வர வர வயசு கூடுதா குறையுதா?
கூடுது கூடுது
ஆ, அப்போ வாழ்க்கை எப்படி தான் இருக்கணும்.
கூடிட்டே இருக்கு.
அப்புறமா என்ன, எப்போ பார்த்தாலும் அதை ஓட்ட சொம்பிலே சாப்பிட்டு நிற்பியா என்ன? பழைய ஜோதில்ல. புரிஞ்சிச்சா?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.